Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் பேச்சுவார்த்தை இன்றைய காலை நிலவரங்கள் என்ன? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரு தரப்பிற்கும் கடும் எச்சரிக்கை. இருவரும் தவறான பாதையில் செல்கின்றீர்கள் என்பதை அவர் துணிகரமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முதலாவதாக, ஹமாஸ் அமைப்பு இந்த பேச்சுவார்த்தை தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையேல் அந்த அமைப்பானது ஒட்டுமொத்தமாக துடைத்தறியப்படும், இதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை என்று கடுமையான எச்சரிக்கைகளை அவர்கள் மீது விடுத்திருக்கின்றார். இரண்டாவதாக, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு இந்த இக்கட்டான நிலையிலும் சிடு மூஞ்சி போல முகத்தை கவலையாக வைத்திருந்து எல்லாவற்றிற்கும் நெகட்டிவ் ஆன எதிர்மறை பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கின்றாய், பிபி உனக்கு என்ன ஆனது, திருந்திவிடு என்று அவருக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆனால் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அல் அரபியா தொலைக்காட்சியில் வெளியான ஒரு செய்தியின்படி ஹமாஸ் அமைப்பினர் இப்பொழுது இறந்து போன இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய உடல்களை ஒப்படைப்பதற்காக அவைகள் இருந்த மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பலவேறு பகுதிகளில் இருந்தும் அவற்றை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு நடைபெறுகின்ற காரணத்தினால் இவை அனைத்தும் நிறுத்தப்படுவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரையில் அவர்கள் ஒன்றை தெளிவாக கூறுகின்றார்கள், முதலில் உயிருடன் இருப்பவர்களை தாருங்கள், அதன் பின்னர் இறந்தவர்கள் பற்றி பேசலாம் என்று கூறுகின்றது. எனவே இறந்தவர்கள் முதலில் ஒப்படைக்கப்படுவதா, உயிருடன் இருப்பவர்கள் ஒப்படைக்கப்படுவதா என்கின்ற விவகாரத்தில் இரண்டு தரப்பிற்கும் இடையே முரண்பாடு நிலவுகின்றது. ஹமாஸ் அமைப்பு அமைதியை விரும்புகின்றதா இல்லையா என்பதை இறுதியாக முடிவு செய்யும்படியும் எச்சரித்திருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலை பொறுத்தவரையில் எப்படி குழப்பலாம், மறுபடியும் இரத்த ஆறை எப்படி ஓட வைக்கலாம் என்கின்ற கோணத்தில் சிந்திக்க வேண்டாம் என்றும், டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் இதை பாசிட்டிவாகவும் பிரச்சனைகள் தீரும் என்கின்ற கோணத்தில் மட்டுமே நினைக்கின்றார். ஆகவே குழப்பி அடிக்க வேண்டாம் என்று இஸ்ரேலிய பிரதமருக்கு தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவிலிருந்து ஆக்சியோஸ் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமருடன் பேசி வருகின்றார். உமக்கு இதுதான் கடைசி சந்தர்ப்பம், இதை விடுவீராக இருந்தால் உம்முடைய செயல்கள் எல்லாமே பிழையாக போய்விடும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார்.
அதேவேளை அதே
அதேவேளை ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் ஹலீல் அல் ஹயா தன்னுடைய குழுவினருடன் நேற்று மாலை எகிப்தை வந்தடைந்தார். அவர் கூறுகின்ற பொழுது, தம்முடைய தலைவர்கள் இரத்தம் சிந்தி இருக்கின்றார்கள், மக்கள் இரத்தம் சிந்தி இருக்கின்றார்கள், இதை நினைக்கின்ற பொழுது தமக்கு நெஞ்சு வெடிப்பதாகவும், இவர்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவது நமது நோக்கம் என்றும், தம்முடைய மக்களினுடைய துயரங்களுக்கு விடிவு காண்பது அடுத்த நோக்கம் என்று கூறிய அவர், தங்களுடைய மக்கள் சிந்திய இரத்தமானது ஒரு வெற்றியை தரும் என்றும், அந்த இரத்தமானது எருசலேம் நோக்கிய தங்களுடைய பயணத்திற்கு வெற்றி தரும் என்றும் குறிப்பிட்டார். இந்த இடத்தில் தான் நேற்று நாங்கள் கூறிய செய்தி வந்து நிற்கின்றது. எருசலேம் விவகாரத்தில் யாசர் அரபாத்தும் இஸ்ரேலும் கண்ட ஒப்பந்தம் முறிந்து போவதற்கான காரணம் அதுவாகவே இருந்தது. எனவே மூவாயிரம் வருட பழைய பிரச்சனை மறுபடியும் எந்த இடத்தில் தொடங்கியதோ அந்த இடத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் வந்து நிற்கின்றது என்பதை ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரனுடைய குரல் பதிவு செய்திருக்கின்றது. இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், ஹமாஸ் தலைமைகளை ஒழிக்கும் வேலையை நிறுத்த வேண்டும், இதற்கு அமெரிக்கா முதலில் கியரண்டி தர வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு கேட்டிருக்கின்றது. இஸ்ரேல் கட்டாரில் ஒன்பது செப்டம்பர் நடத்திய தாக்குதலின் பின்னர் ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் இப்பொழுதுதான் பொதுவெளியில் தோன்றியிருக்கின்றார்கள். அதேவேளை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ பணைய கைதிகளை விடுவிக்கும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம் என்றும் டொனால்டு ட்ரம்பினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் குறிக்கப்பட்ட கடைசி தீகதிக்கு முன்னதாக ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இல்லையேல் தங்களுடைய தாக்குதல்கள் தொடரும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்லாமிய நாடுகள் ஹமாஸ் அமைப்பிற்கு அனைத்தையும் பேசி தீர்க்கும்படி விவரமான பகிரங்க கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றன. கட்டார், ஏமன், அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, பாகிஸ்தான், இந்தோனேசியா, துருக்கி, எகிப்து ஆகிய நாடுகள் இணைந்து ஹமாஸ் அமைப்பு டொனால்டு ட்ரம்பினுடைய தீர்வு திட்டத்தை ஏற்று அதற்கு அமைவாக பேசி பணைய கைதிகளை விடுவித்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முன்வந்திருப்பதை பாராட்டி இந்த வழியில் சென்று விடிவை காணுங்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறாக விவகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சில இடங்களில் பேச்சுவார்த்தை வெற்றி போல பழைய மக்களினுடைய கொண்டாட்ட காட்சிகளை போட்டு பாலஸ்தீனம் இஸ்ரேல் பேச்சுவார்த்தை வெற்றியாக முடிந்திருப்பதாக சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்ற செய்தியும் இருக்கத்தான் செய்கின்றது. இதை பார்த்து இஸ்ரேலிய பிரதமர் கதிகலங்க வேண்டிய தேவையும் இல்லை. இங்கு எந்த பிரச்சனையும் இன்னமும் முடிவடையவில்லை. எதுவுமே முடிவடையாத இடத்தில் யாரோ வெற்றி நாடகம் போடுவார்களாக இருந்தால் அது அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையே அல்லாமல் அது இஸ்ரேலினுடைய பிரச்சனையாக கருதக்கூடாது என்பது டொனால்டு ட்ரம்பினுடைய கருத்தாகும். இருப்பினும் நேற்று இரவும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றது இஸ்ரேல். இதனால் எந்த காரியங்களையும் தம்மால் செய்ய முடியவில்லை என்றும் வீணான டயலாக்குகளை பேசுவதை விட தாக்குதலை முதலில் நிறுத்தி பாருங்கள் என்று ஹமாஸ் கேட்டிருக்கின்றது. இவ்வளவு தூரம் இந்த விவகாரம் வந்து நிற்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.